Hi friends, welcome to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கண்டென்ஸ்டு மில்க் இல்லாமல், ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாமல், பீட்டர் இது எதுவுமே இல்லாமல் ஈஸியான மெத்தடில் லிச்சி பழத்தை வச்சு ஒரு குல்ஃபி, சுவையான குல்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் இப்போது லிச்சி பழத்தை வச்சு ஒரு குல்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி லிச்சி குல்ஃபி செய்கிறதுக்காக பத்து லிச்சி பழம் எடுத்திருக்கேன். இது சீசனல் ஃப்ரூட் தான். இந்த ஒன் ஆர் டூ மந்த்ஸ் மட்டும்தான் இந்த லிச்சி பழம் கிடைக்கும். அதனால் இந்த ஃப்ரூட் கிடைக்கிறப்பவே இந்த லிச்சி பழத்தை பயன்படுத்தி இந்த இது மாதிரி குல்ஃபி செஞ்சு பாருங்கள். நம்ம இப்போது இந்த லிச்சி பழத்தில் மேலே இருக்க தோலை எல்லாம் நீக்கி, லிச்சி பழத்தை மேலே பார்க்குறதுக்கு கொஞ்சம் சொர சொரப்பாக தான் இருக்கும். ஆனால் இந்த தோல் பகுதியெல்லாம் நீக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி கையை வச்சோ இல்லை கத்தியை வச்சோ ஒரு சின்னதாக கீறல் போட்டு அழகாக இந்த தோலெல்லாம் நம்ம ஈஸியாகவே நீக்கிடலாம். இந்த தோலை நீக்கின பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு நுங்கு மாதிரியே ஃபீல் ஆகும். கிட்டத்தட்ட நுங்கு மாதிரியே தான் இருக்கும். நல்லா ஜூஸியாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் நுங்கு விடவும். பாருங்கள், இந்த மாதிரி கைகளாலே லிச்சி பழத்து மேலே இருக்க தோலை எல்லாத்தையும் நீக்கிடலாம். லிச்சி பழம் சீசனல் ஃப்ரூட்டுன்றதால இந்த ஒன் ஆர் டூ மந்த்ஸ் மட்டும்தான் லிச்சி பழம் கிடைக்கும். அதனால் சீசன் இருக்கும்போது இந்த லிச்சி பழத்தை பயன்படுத்திக்கோங்க. நாம் இப்போது இதோட தோல் எல்லாத்தையும் நீக்கியாச்சு. இப்போ இதுக்குள்ளே இருக்க விதைகளையும் நம்ம நீக்கணும். ஏன்னா இதுக்கு மேலே இருக்கிற அந்த ஒயிட் பார்ட்டு சதைப்பத்தான பகுதி மட்டும்தான் நமக்கு தேவை. இந்த மாதிரி கையாலே ஈஸியாக இதுக்குள்ளே இருக்கிற விதைகளை நீக்கிடலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒரு கத்தியை யூஸ் பண்ணி இது மேலே ஒரு சின்னதாக ஒரு கீறல் போட்டு அழகாக இதுக்குள்ளே இருக்கிற விதைகளை எல்லாத்தையும் நீக்கிடலாம். எல்லா விதையும் நீக்கிட்டு நமக்கு இதில் இருக்கிற இந்த ஒயிட் பார்ட் மட்டும்தான் தேவை. லிச்சி பழத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. லிச்சி பழம் நம்மளோட இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் மூளையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக லிச்சி பழம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதோட வேலையே கொழுப்பை கரைக்கிறது தான். ஸோ அதனால் கொழுப்பை கரைச்சி அதனால் ஏற்படுற உடல் பருமனை குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக லிச்சி பழம் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் லிச்சி பழம் நீரிழிவு நோயாளிகளுக்கும் பயன்படுதுன்னு சொல்லுதாங்க சொல்கிறாங்க. ஏன்னா இதில் இருக்கிற பாலிஃபினால் சர்க்கரையின் அளவை நிர்வகிக்க உதவுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே இருக்க இந்த விதைகள் வந்து அடிக்கடி சிறுநீர் போகிறது, தாகம் எடுக்கிறது, அடிக்கடி பசிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீரிழிவு நோயாளிகள் தாராளமாக லிச்சி பழத்தை எடுத்துக்கோங்க. ஆனால் எதையுமே அளவோடு எடுத்துக்கோங்க.
எவ்வளோதான் பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் எந்த ஒரு பொருளையும் நம்ம அளவோடு எடுத்துக்கும் போது அதனால் எந்த பிரச்சனையும் வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த லிச்சி பழம் உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் உதவுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதுக்குள்ளே இருக்கிற விதைகளை எல்லாத்தையும் நீக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த ஒயிட் பார்ட் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. இதை நம்ம கட் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த லிச்சி பழத்தை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா ஃபைன் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் இதுக்கு தேவையான மலாய் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த litchi malai kulfi செய்கிறதுக்காக நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இந்த பாலை நாம் சிம்மில் அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா காய வச்சுக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இந்த பால் பாட்டுக்கு காஞ்சிட்ருக்கட்டும். இந்த பால் நல்லா காஞ்சி பாதி அளவுக்கு குறைஞ்சி வரணும். நல்லா சுண்ட காயணும். அதனால் அடுப்பு சிம்மிலே மெயின்டைன் பண்ணுங்கள். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சாலும் பால் பொங்கி வந்துடும். இப்போ பால் பொங்கிருச்சு பாருங்கள். மேலே இருக்க பாலாடை எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த பாலாடையெல்லாம் அந்த பால்லே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மலாய் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வந்து மலாய் திரண்டு வரும்போது ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா எடுத்து விடுங்க. நான் இப்போ இது கூடவே ரெண்டு ஏலக்காயை தட்டி இந்த பால் கூட சேர்த்துக்கிறேன். நல்லா ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஏலக்காய் இந்த குல்ஃபிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், பால் இப்போ நல்லா திக்காகி பாதி அளவு குறைஞ்சிருக்கு. ஸ்பூன் வச்சு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு திக்காகி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம எடுக்கிறது எல்லாமே இதோட பால் அடை தான். இந்த அளவுக்கு பால் நல்லா திக்காகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா பாலை காய வச்சுக்கணும். ஏன்னா இந்த திக்னஸ் தான் இந்த குல்ஃபிக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். பாருங்கள் எவ்வளோ திக்காகி இருக்குன்னு பாருங்கள். நான் இந்த பாலில் எந்த பவுடரும் சேர்க்கவே இல்லை. வெறும் பாலாடை மட்டும்தான். இந்த சுற்றி மலாய் படியும் போது அதை ஸ்பூனால் எடுத்து எடுத்து விட்டு அந்த பாலாடை மட்டும்தான் இப்போது இந்த பாலில் இருக்குது. அந்த இதை பார்க்குறதுக்கு நம்ம பால்கோவா செய்வோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு ஸ்டேஜ் முன்னாடி இருக்கும். அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ க்ரீமியாக டெக்ஸ்சர் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் பாலை நல்லா காய வச்சுக்கணும். அப்போ தான் குல்ஃபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேறு எந்த குல்ஃபி செஞ்சாலும் பாலை பயன்படுத்தி செய்யும்போது இந்த அளவுக்கு பாலை நீங்கள் திக்காக காய வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த குல்ஃபியோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். இப்போ நான் இந்த பால் கூடவே ஒரு அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
இதோட அளவு ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவு சர்க்கரை இருக்கும். ஆல்ரெடி நம்ம பாலை ரொம்ப திக்காக காய வச்சுருக்கிறோம் மலாய் கன்சிஸ்டன்சிக்கு. அதிலே கொஞ்சம் நேச்சுரல் ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ அதனால் அது மட்டும் இல்லாமல் லிச்சி பழமும் ரொம்ப ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்டாக வேணுமோ குல்ஃபி அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சுகரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரையை சேர்த்த பிறகு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சைடில் இருக்க அந்த மலாய் எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டு அந்த பாலோடையே சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம லிச்சி பழத்தை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு நல்லா ஃபைனாக கட்டிகள் இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம மலாய் ரெடி பண்ணோம் இல்லையா, அதை ஆற வச்சு இது கூட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஆற வச்ச மலாயை நான் இப்போ இந்த லிச்சி பழத்தோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நாம் இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். அதுக்கும் முன்னாடி நம்ம ரெடி பண்ண மலாயை வந்து நல்லா ஆற வச்சு தான் நம்ம இதோட சேர்த்துக்கணும். ரொம்ப சூடாக சேர்த்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிங்கன்னா தெரிச்சி வெளியே வந்து கையிலெல்லாம் பட்டு கையில் கொப்பளம் போட்டுருங்க. அதனால் நம்ம கண்டிப்பாக ரெடி பண்ணி வச்ச மலாயை நல்லா ஆற வச்சு தான் இதோட சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். பாருங்கள், மலாயும் லிச்சியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இது கூடவே நான் நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன் நட்ஸும் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி பாதாம், பிஸ்தா, முந்திரி இது மூணுதையும் நல்லா ஃபைனாக கிரேட் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதை நான் இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ அந்த நட்ஸ் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த நட்ஸை இந்த மலாய் கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மிக்சரை ஒரு குல்ஃபி மோல்டில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி குல்ஃபி மோல்டு இல்லைனாக்கா பரவாயில்ல, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது டம்ளர் இல்லாட்டி குட்டி குட்டி கப் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கப்பில் ஊற்றி வச்சு ஐஸ்கிரீம் ஸ்டிக் யூஸ் பண்ணி கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் இதில் குல்ஃபி மோல்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்சர் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இந்த குல் இதோட மூடி மாதிரி கொடுத்துருப்பாங்க, அந்த மூடியை வச்சு இது எல்லாத்தையும் நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் இதை ஃப்ரீசரில் ஒரு எட்டு மணி நேரம் போல் வச்சுருக்கணும். எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நான் இந்த குல்ஃபியை எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருந்த குல்ஃபியை எடுத்து வெளியே வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை வெளியே வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் பொறுமையாக வச்சுருந்து இந்த ஸ்டிக்கை ட்விஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா குல்ஃபி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அப்படி இல்லைன்னா கூட இந்த குல்ஃபி மோல்டை நீங்கள் ஜஸ்ட் ஒரு தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்து, மூழ்கக்கூடாது, ஒரு பாதி அளவு சும்மா டச் பண்ணுற அளவுக்கு இருக்கிற பச்சை தண்ணியில் வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிக்கை நல்லா ட்விஸ் ட்விஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா கூட குல்ஃபி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஸ்டிக்கை நம்ம கைகளால் சும்மா ஜஸ்ட் ட்விஸ்ட் பண்ணி விட்டாலே அழகாக குல்ஃபி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி ஈஸியாக எடுக்கிறதுக்காக தான் நம்ம ஒன்று தண்ணியில் வைக்கணும். அப்படி இல்லைனாக்கா ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியே அப்படியே வச்சுருந்திங்கன்னா கூட ஈஸியாக இதை ட்விஸ்ட் பண்ணி அழகாக எடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு நம்மளோட குல்ஃபி. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப க்ரீமியாக இதோட டெக்ஸ்சர் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம கடையிலெல்லாம் போயிட்டு குல்ஃபி வாங்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. வீட்டில் வீட்லேயே இந்த மெத்தடை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக குல்ஃபி செஞ்சிடலாம். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான முறையில் செஞ்சிடலாம். நம்ம இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக வேறு எதுவுமே ஆட் பண்ணல. பாலும் அந்த ஃப்ரூட்டும் மட்டும்தான் வச்சு செஞ்சுருக்கோம் இந்த குல்ஃபி. ஸோ பாருங்கள், இந்த குல்ஃபி பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்டான ரொம்ப க்ரீமியான குல்ஃபி ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். நாம் இதுக்கு பீட்டர் கூட யூஸ் பண்ணவே இல்லை, கண்டென்ஸ்டு மில்க் கூட யூஸ் பண்ணவே இல்லை. நேச்சுரலாகவே நம்ம பாலை திக்கன் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம ரொம்ப க்ரீமியான குல்ஃபி ரெடி பண்ணியிருக்கோம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த குல்ஃபியை செய்யலாம். ஃபர்ஸ்ட் டைம்லேயே ரொம்ப அழகாக வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்களும் இந்த குல்ஃபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த குல்ஃபி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.